ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ஒரு 78 புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு 26,245 முடிவடைஞ்சிருக்கு. இதனுடைய சரிவு நாளைக்கு Weekly Expiry, அதாவது 2026க்கான ஃபஸ்ட்டு Weekly Expiry நாளைக்கு. இந்த Weekly Expiry எப்படி இருக்கும், இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு market வந்து கீழே வருமா, 26,000 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்கா, இல்லை இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே போகுமா, மேலே போகும்போது திரும்ப எது வரைக்கும் போகும், அதேமாதிரி intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். பட் ஃப்ளாட் ஓப்பனாக இருந்தாலும் காலையில் ஓப்பன் ரெண்டு கேண்டிலுமே செல்லிங் தான். ரெண்டாவது கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 26,260 சப்போர்ட் எடுத்து திரும்ப 26,375 வரைக்கும் மேலே போயிருக்கு. மேலே போன market திரும்ப கீழே, அதாவது நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம், இந்த 320க்கு மேலே லெவல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எங்கள் மேலே ரெசிஸ்டன்ஸே கிடையாது, மேலே போகும், பட் எங்கே வேணாலும் profit புக்கிங் வரும்னு சொன்னோம். அதே மாதிரி 375 வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து market திரும்ப கீழே வந்துச்சு. ஆஃப்டர்நூன் நல்லாவே டவுன் ஆகி 200 வரைக்குமே வந்திருக்கு. 200 வரைக்குமே வந்துட்டு தான் 26,245 க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கான சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 26,200 வந்து ஒரு சப்போர்ட்டை ஆக்ட் ஆகும். அடுத்தது 26,120 வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். 26,080 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 26,280 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 26,320 ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 26,380 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா 326 380 வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து market வந்து ஒரு செல்லிங் profit புக்கிங் வரும். market திரும்ப நல்லாவே கீழே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைய market நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதாவது நாளைக்கான market இல் intradayவுக்கான லெவல்ஸ் வந்து நம்ம எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த 26,200 இது வந்து ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக மேலே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம ரிமைனிங் வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி பையிங் கன்சிடர் பண்ணோமா 280 320 340 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த 26,200க்கு மேலே market சஸ்டெயின் பண்ண முடியல, இந்த 250க்கு மேலே போனால் செல்லிங் வருது அப்படிங்கிற பட்சத்தில் market கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த 26,200 உடச்சிட்டு கீழே இருக்குங்கிற பட்சத்தில் அடுத்தது 130 100 226,080 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது.
மெயினாக நாளைக்கான நிஃப்டினுடைய வீக்லி எக்ஸ்பைரி நம்ம பொறுத்த வரைக்குமே 26,200க்கு மேலேயே market சஸ்டெயினாக இருக்குன்னா 26,320 வரைக்கும் போகும். அப்படி 26,200 கீழே இருக்குது அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 26,120, 150 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைக்கான நிஃப்டியினுடைய intraday லெவல்ஸ். 26,200க்கு மேலே இருந்தால் பையு, 26,200 கீழே இருந்தால் செல்லிங்கு. இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய intraday லெவல்ஸ். இருந்தாலும் நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 2026 ஃபஸ்ட்டு வீக்லி எக்ஸ்பைரி மேபி ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. 26,200லேருந்து 26,300 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. இருந்தாலும் நாளைய market எப்படி என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.